வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுங்கப்பா அப்படின்ட்டு வாரண்ட்டை இஷ்யூ பண்ணிட்டாங்க. அந்த நபர் தலைமறைவாகி தான் நீங்கள் செய்திகளை பார்த்துருப்பீங்க. ஆனால் ரஷ்ய அதிபர் vladimir putin இருக்கார்ல, அவர் தரமான செய்கையை நிகழ்த்தியிருக்காருங்க. இந்த வாரண்ட் இஷ்யூ பண்ணப்பட்ட ரெண்டே நாளில் mariupolக்கே கிளம்பி போயிட்டு இருக்காரு. அவர் பாட்டுன்னு எதுவுமே நடக்காத மாதிரி காரை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த மேற்குலக நாடுகள் எல்லாத்தோட தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் வரவேற்றாங்க இந்த ஒரு முடிவை. ஆனால் ரஷ்யா ஆதரவு நாடுகள் இருக்குல்ல, குறிப்பாக ஒரு சில ஆசிய நாடுகள், அவங்க எல்லாம் நிசப்தமாக இருந்தாங்க. பெருசாக எதுவுமே ஹாப்பினஸ்லாம் அவங்க வெளிப்படத்தில் நிசப்தமாக இருந்தாங்க. இதுக்கு காரணம் என்னன்றது இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்டை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் நினைச்சாலும் அரெஸ்ட் பண்ணக்கூடிய நபர் இவர் கிடையாதுங்க. vladimir putin அப்படின்னாலே எல்லாருக்கும் மனசுல வர்றது ஒரு உளவாளி அதிபரான கதை தான். அப்பேற்பட்ட ஒரு ஆளுமையை நினைச்சா தூக்கிட முடியுமா? ரைட்டு விடுங்க. இந்த அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணப்பட்டுச்சுல, அடுத்த ரெண்டே நாட்கள்ல இந்த மனுஷன் ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காரு. யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம், அப்பேற்பட்ட வேலையை பார்த்து வச்சிருக்காரு. ஆனா இந்த மாதிரி துணிஞ்சி ஒரு விஷயத்த பண்றதெல்லாம் இந்த மனுஷனை அடிச்சிக்க முடியாது போல இருக்கு. அவர் என்ன பண்ணாருன்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி அது ஆரம்பிச்ச இடத்த பத்தி சொல்லிடுறேன். கடந்த 18ஆம் தேதி எடுத்துக்கிட்டீங்கன்னா ரஷ்யாவோட முக்கியமான நாள் அது. ஒவ்வொரு வருஷமும் மார்ச் 18 அப்படின்றது. ஏன்னா அந்த பர்டிகுலர் நாளில் தான் கிரைமியா இருக்கு பாருங்க. இதுக்கு முன்னாடி யுக்ரைன் நிலப்பரப்பா இருந்துச்சு. அந்த டைம்ல இதே போல ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷன் சொல்லிட்டு ரஷ்ய படம் உள்ள புகுந்துச்சு. கிரைமியான்ற நிலப்பரப்பை மட்டும் ரஷ்யா கைப்பற்றி அவங்க நாட்டோடு இணைச்சிருச்சு. அப்பேற்பட்ட நிகழ்வு நடந்தது மார்ச் 18 2014. ஸோ ஒரு ஒரு வருஷமும் மார்ச் 18 ரஷ்யன்ஸ் அப்படி கொண்டாடுவாங்க, கிரைமியா இணைப்பு நாளாக கொண்டாடுவாங்க. இப்பேற்பட்ட விஷயத்தை ரஷ்யா 2014 பண்ணதுமே இதை சர்வதேச விதி மீறல்னு மேற்குலக நாடுகள் முத்திரை குத்திடுச்சு. அதுக்கப்புறம் G8ல இருந்து ரஷ்யாவை தூக்கிட்டு G7 மாத்திட்டாங்க. இப்போ வரைக்கும் நம்ம G7 சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் 2014 முன்னாடி வரைக்கும் G8ன்னு தான் அந்த அமைப்பு பேரே இருந்துச்சு. இந்த ஒரு நிகழ்வால ரஷ்யாவை இங்கேருந்து தூக்கியே விட்டாங்க. ஆனால் ரஷ்யா கண்டுக்கவே இல்லையே, நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் பண்ணுறது சரின்னு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இது பத்தாதுன்னு பொருளாதார தடைகளை ரஷ்யா மேலே மேற்குலக நாடுகள் விதிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் ரஷ்யா எப்படி யுக்ரைன் நிலப்பரப்புக்குள்ள புகுந்து அந்த கிரைமியாவை இணைக்கல அவங்களோடு தப்பாச்சு. 1991ல சோவியத் யூனியன் பிளவுபட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாடுகளையும் தேர்தல் நடத்தி அந்த தலைவர்களை தேர்ந்தெடுத்தாங்க, நிலப்பரப்பு முழுமையடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எப்படி ரஷ்யா இப்படி நில ஆசையில செயல்படலாம்னு சொல்லிட்டு தான் மேற்குலக நாடுகள் இந்த முடிவை எடுத்து எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தாங்க. அப்பேற்பட்ட மறக்க முடியாத ஒரு வரலாற்று பதிவு தான் இந்த கிரைமியா இன்சிடென்ட் அப்படின்றது. இந்த கிரைமியா ரஷ்யாவோடு இணைக்கப்பட்ட 9ஆம் ஆண்டு கொண்டாட்டம் இப்ப 2 நாட்களுக்கு முன்னாடி வெகு விமர்சையா நடந்துச்சு. இந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியா ரஷ்ய அதிபர் vladimir putin இருக்கார்ல, அவர் கிரைமியாவுக்கு கிளம்பி வந்தார். எல்லாருக்கும் தெரிஞ்சது, ரைட்டு, கிரைமியாவுக்கு வந்தவர் அதோடு முடிச்சுட்டு போயிடுவார் நினைச்சா அந்த மனுஷன் என்ன தெரியுமா பண்ணிட்டாரு? எந்த விதமான முன் அறிவிப்பும் இல்லாம இந்த mariupol இருக்கு பாருங்க, உக்ரைன்ல இருக்கு பாருங்க mariupol, அந்த மரியப்பூலுக்கு டைரக்டா போயிட்டாருங்க vladimir putin. கூட இருக்க ஆபீசர்ஸ்க்கு பெருசா அந்த விஷயம் தெரியலையா, ரஷ்யாவோட ஊடகங்களே கைம்படுற விஷயம் அது. அங்க வந்த மனுஷன் கிரைமியாவுக்கு வந்தவர் என்ன மனசு மானார் என்னமோ திடீர்னு மரியப்பூலுக்கு போயிட்டு இருக்காரு. ஹெலிகாப்டர் மூலமா அங்க போயிட்டு அந்த சிட்டிக்குள்ள அவரே டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, காரை ஓட்டிக்கிட்டு போயிருக்காரு. ஏன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை அங்கே ஃபுல்லாக சுற்றி நடந்துகிட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். போன வருஷம் செப்டம்பர் மாதம் வாக்கில் மரியப்போல இந்த ரஷ்யன்ஸ் கைப்பற்றிட்டாங்க. 4 நிலப்பரப்புகள், அதில் முக்கியமானதாக கருதப்படுறது இதுதான். டான்பாஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு யுக்ரைன், அதில் பிரதான பகுதி இதுதான், துறைமுக பகுதியாக பார்க்கப்படுறது இதுதான். அப்பேற்பட்ட நகர் பகுதிக்குள்ள எவர் பாட்டுன்னு எந்த டென்ஷனும் இல்லாமல் காரை ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தாரு.
Также составили план развития набережной парка. То, что я вам докладывал, сделали хороший дизайн-проект, разделили на три очереди. И помните, я также говорил, что спуск набережной.
இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சு இன்னையோடு கரெக்டாக 390 நாட்கள் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நிலைமை எப்படி மாறிக்கிட்டு இருக்குன்னு ஏதோ ரஷ்ய நிலப்பரப்புக்குள்ள காரை ஓட்டிட்டு போற மாதிரி தான் Putin அவர்கள் mariupol ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்காரு. இதுல ஆக்சுவலாக ரஷ்யா ஆதரவாளர்கள் எடுக்கிற நிலைப்பாடு, ஏப்பா அவங்க வந்து அனெக்ஸ் பண்ணிட்டாங்களே, இதுக்கப்புறம் என்ன mariupol ரஷ்யாவோட பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் யுக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க அனெக்ஸ் பண்ணாலும் ஏற்றுக்க முடியாது, அது யுக்ரைன் நிலப்பரப்புன்னு அடிச்சு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இது ரெண்டுத்துல எந்த நிலைப்பாட்டில் நீங்க இருக்கீங்களோ அதே நிலைப்பாட்டில் கண்டெய்னர் டிராவல் பண்ணுங்க, நான் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கல, ரைட்டு. இந்த காரை ஓட்டிட்டு போன Putin அவர்கள் என்ன பண்றாங்க, ஒரு கட்டத்துல திடீர்னு காரை ஒரு இடத்துல நிறுத்துறாரு. நிறுத்திட்டு தன்னோட வந்த அந்த அதிகாரிகள் புடை சூழ அங்கிருந்து மக்களை சந்திக்கிறாரு. மரியப்பூர்ல வசிச்சுக்கிட்டு இருக்க மக்களை சந்திக்கிறாரு. சந்திச்சு அவரு ரொம்ப கேஷுவலா பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. அப்ப Putin என்ன கேட்பாருன்னா, நீங்கெல்லாம் இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா அப்படின்ட்டு. அப்போ அவங்களும் ஆமாங்க இங்கே தாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஏதோ ஒரு போரே நடக்காத மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் அங்கே ஏற்படும். அதுக்கப்புறம் Putin திரும்ப கேட்பாரு, இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னது மட்டும் இல்லாம சொர்க்கத்தோட ஒரு பகுதின்னு சொல்லியிருப்பாங்க. இதை நான் மிகைப்படுத்தி சொல்றது கிடையாதுங்க. அந்த முழுமையான ஃபுட்டேஜை நான் காட்டுறேன், ஃபுல்லாக பாருங்க. அந்த மொழி இருக்குல்ல, அதை டிரான்ஸ்லேட் பண்ணி நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணதான் இந்த வார்த்தைகள், சொர்க்கத்தின் ஒரு பகுதின்னு அதில் அவங்க சொல்லியிருப்பாங்க. இது மட்டுமா, இதுக்கப்புறம் தாங்க Putin அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, கவலைப்படாதீங்க, இதை இன்னும் நான் பெருசாக்குறேன், it means இந்த நிலப்பரப்போடு நிற்கல, இதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக பிடிக்க போறேன்னு அர்த்தம். உங்கள் ரூம்ஸ் நான் நேரில் வந்து பார்க்குறேன் இருங்க அப்படின்ட்டு அந்த மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்க இடம் இருக்குல்ல, அங்கே அந்த ரூமுக்கு உள்ளே போயிட்டாரு. ஃபுல்லாக போயிட்டு இன்ஸ்பெக்ட் பண்ணுற வேலையும் பண்ணியிருந்தாரு.
Вообще в городе, вот в этом году мы где-то промышленные офисы, магазины, которые мы вышел, да мы рады.
Только были в Крыму, передали бы.
Я
Удобно.
Мы даже не верили, что мы в этом году получим.
Почему неудобно? Проходи. Проходи.
Это все покупали, все, голые стены были. Только газовая печка, и все, вернее, электропечка и все. Это все вот.
Угу. Ну что? И сколько здесь комнат у вас?
Три.
Три?
Да. Спасибо, что зашли. Спасибо. Мы так рады видеть вас.
Всего хорошего. До свидания. Спасибо большое. Всего хорошего. До свидания. До свидания.
Значит, полностью все реконструировали, вот это на картонке, на
Я говорил об этом. Я сегодня сам изучал, сам
Vladimir Putin அவர்கள் இப்படி பண்ணுவார்னு யாராவது ஒருத்தர் நினைச்சு பார்த்துருப்போமா? அவர் ஆதரிக்கிறவங்க எதிர்க்கிறவங்க யாரா வேணா இருக்கட்டும், இப்படி நினைச்சு பார்த்துருப்போமா? ஏன்னா அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ண 2 நாட்கள்ல இப்படி ஒரு தரமான செய்கையை நிகழ்த்துறாருன்னா விளாடிமிர் புட்டினுக்கு நிகர் vladimir putin தான். இந்த நேரத்துல விமர்சனங்களை வலுக்கதாங்க செஞ்சிருக்கு. Putin அவர்களுக்கு எதிரான விமர்சனங்கள் என்ன சொல்றாங்கன்னா, வாரண்ட் இஷ்யூ பண்ணப்பட்டதால புட்டினுக்கு பதட்டம் அதிகமாயிடுச்சு, தான் என்ன செய்யறேன்னே தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இந்த அளவுக்கு பயத்தோட உச்சத்துல இருக்கிற Putin தான் mariupol வந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயப்பட்டவர் எதுக்காக mariupol வரைக்கும் வரணும்? புரியல சார், ரைட்டை விடுங்க. இந்த ஒரு கிரியேஷன் இருக்குல்ல, இதை பயங்கரமா இப்ப சோசியல் மீடியால Putin அவர்களுக்கு எதிரான மனநிலை இருக்க பல பேருமே பரப்புறாங்க. அதுல என்ன இட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மேல ஹிட்லரின் mariupol 1941 கீழே பார்த்தீங்கன்னா புட்டினின் mariupol 2023 குறிப்பிட்டிருக்காங்க. It mean சர்வாதிகாரிகளின் வருகைன்னு அர்த்தம். அந்த போஸ்ட்டை பார்த்தப்ப Putin அவரோட ஆதரவாளர்கள் கண்டிப்பா கோவப்பட்டிருப்பீங்க, புரியுது, ரைட்டை விடுங்க. ஒரு ஹாப்பனிங்னு எடுத்துக்கிட்டா அந்த நியூஸை ரெண்டு பக்கமும் பார்த்து கொடுக்கணும். ஸோ அதனால தான் கொடுத்துருந்தேன், ரைட்டு. இப்போ ரெண்டாவது பக்கமாக நான் சொல்லிடுறேன். இந்த ஒரு போஸ்ட் இருக்குல்ல, இதை Putin அவர்களோட ரசிகர்கள், பக்தர்கள், அவரை ஃபாலோ பண்ற பல பேரும் பயங்கரமாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த போஸ்ட்டை நான் படிச்சு காட்டினதுக்கப்புறம் கண்டிப்பாக சொல்கிறேன், கூஸ் பம் கேரண்டி உங்களுக்கு. அப்படின்னாப்பா போஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்கிற மக்களே, instructions on how to arrest Putin, அதாவது விளாடிமிர் புட்டினை கைது பண்ணுவதற்கான வழிமுறைகள் என்னென்ன, இதுதான் இது 4 பாயிண்ட்டை குறிக்குது. முதல் பாயிண்ட்டு, முதல்ல என்ன பண்ணணுமா, you must first go through the Russian army, air force and navy. முதல்ல விளாடிமிர் புட்டினை பிடிக்கிறதுக்கு ரஷ்யாவோட முப்படைகள் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் சந்திச்சு அதில் ஜெயிச்சுட்டு உள்ளே போகணும். ரெண்டாவது step, then you have to go through the national guard and musketeers. அதாவது புட்டினோட ஏஜென்ட்ஸ் இருக்காங்களா அவங்க, நேஷனல் கார்டையும் புட்டினோட ஏஜென்சியும் இதுக்கப்புறம் தாண்டணும். இதுலேயே நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா மூணாவதா, then you have to go through the Russian people. ரஷ்ய மக்கள் இருக்காங்களா, அந்த மக்களை நம்ம சந்திக்கணும், அவங்ககிட்ட சண்டை போட்டு அவங்களையும் ஜெயிக்கணும்.
நாலாவது விஷயம் தான் main. If you have done all this above steps successfully, மேற்கண்ட 3 போராட்டங்களையும் நீங்க ஜெயிச்ச பிற்பாடு then you must survive the launch of the Russian nuclear arsenal. ரஷ்யாவோட அணு ஆயுதங்கள் இருக்குல்ல, அதுல இருந்து தப்பிக்கணும். இதுக்கப்புறம் அல்டிமேட்டுக்கு வாங்க. If you followed all the steps above, மேற்கண்ட இந்த 4 விஷயங்களையும் நீங்க வெற்றிகரமாக முடிச்சிட்டீங்க அப்படின்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்க இப்போ சக்சஸ்ஃபுல்லா புட்டினை அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நடக்கிற காரியமா? யுக்ரைன்ல எந்த நிலப்பரப்பை ரஷ்யா கிரைமியாவுக்கு அடுத்தபடியா டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேள்வி போன வருஷம் பிப்ரவரி 24ஆம் தேதியிலிருந்து நம்ம மனசுல பெருசா இருந்துச்சுல, அதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா mariupol. இது இப்போ கண்ணு முன்னாடி பார்க்க முடியுது. ஏன்னா Putin அவர்கள் டைரக்டா இன்ஸ்பெக்ட் பண்ண வந்த இடம் mariupol, கிரைமியாவுக்கு அடுத்து உள்ள வந்த இடம் mariupol. இந்த மரியுபோலை சர்வதேச நிபுணர்கள் இப்போ எப்படி வரையறுக்கிறாங்கன்னா, ரஷ்யாவோட நியூ மாடல் சிட்டி இன் யுக்ரைன்னு சொல்றாங்க. யுக்ரைன்ல இருக்கிற ரஷ்யாவோட நியூ மாடல் சிட்டி. ஸோ கிரைமியாவுக்கு அடுத்தபடியாக அவங்க முழுமையாக அனெக்ஸ் பண்ண நினைக்கிறது இந்த mariupol தான். ஆனால் அது சர்வதேச நாடுகள் இப்போ வரைக்கும் அங்கீகரிக்கல. mariupol மட்டும் இல்லை, யுக்ரைன்லேருந்து ஒரு சின்ன நிலப்பரப்பை ரஷ்யா அனெக்ஸ் பண்ணதா இருந்தாலும் அவங்க அனுமதிக்கிற மாதிரி தெரியல. எப்படி இருக்கிற இந்த mariupol ஆக்சுவலாக மேப்பில் பார்க்க தான் உங்களுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி, இம்பாக்ட் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒரு ரத்தமும் சதையுமும் கலந்த நிறைய புகைப்படங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய கான்டென்ட்ஸ் நாமளே காமிச்சிருக்கோம். அவ்வளோ கொடூரமாக இருக்கும். குழந்தைங்க கொல்லப்பட்டது, பெண்கள் கொல்லப்பட்டது, சாலைகளில் பிணங்கள் வீசி எறியப்பட்டது, ஒரு புதைக்குழிக்குள்ள நூற்றுக்கணக்கான சடலங்கள் இருந்தது. இப்பேற்பட்ட அனர்த்த நிகழ்வுகள் இதே mariupol தான் அரங்கேறி இருந்துச்சு. அப்பேற்பட்ட mariupol தான் அடுத்த கிரைமியானு ரஷ்யாவுக்கு எதிரான விமர்சனங்கள் அடுக்கிற பல பேருமே முன்வைக்கிறாங்க. ஒருத்தருக்கு அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணப்பட்ட பிற்பாடு அவரை பார்க்கறதே பெரிய விஷயம் தான் பல பேரும் நினைப்பாங்க. ஆனா எதிரியோட நிலப்பரப்பு வரைக்கும் வந்து தன்னோட கெத்தை காமிச்சிட்டு போதெல்லாம் இங்க நடந்திருக்குல்ல. இப்பேற்பட்ட விஷயம் சார்ந்து யுக்ரைன் அரசு வாய் திறக்காமையா இருக்கும்? அவங்க ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. அவங்களோட ஒட்டுமொத்த ஆதங்கத்தையும் திரட்டி அந்த ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? நைட்ல யார்பா வருவா? திருடதான்பா வருவா. திருடனோட பழக்கம் தான் நைட்ல வந்துட்டு போறது. அதை தான் vladimir putin பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டுமா, கிரைம் சீனுக்கு கிரிமினல் வர்றது சகஜம் தானே அப்படின்னு இருக்காங்க. அதாவது இதுக்கப்புறமா எவ்வளோ அவரை கோவப்படுத்த முடியுமோ கோவப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. விளாடிமிர் புட்டினோட நாடகம் ரொம்ப அருமையா சித்தரிக்கப்பட்டிருக்கு. இந்த ரோடு மேல, அதான் மக்கள்லாம் வந்தாங்க பார்த்தீங்களா, அதை மென்ஷன் பண்ணி தான் சொல்றாங்க. ரோடு மேல mariupol முத முறையா வந்திருக்கிறது இதுதான், அவரோட கடைசி பயணமும் இதுவாக தான் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யுக்ரைன் அரசு என்னன்னா பேசிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா இந்த மனுஷன் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சொல்ல விட செயலுக்கு வலிமை அதிகம். யார் வேணாலும் உள்ள வந்துட்டு போட்டோம்பா, நாங்க புள்ளி விவரங்களை தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டே இருப்போன்ட்டு யுக்ரைன் ராணுவம் இப்போ வரைக்கும் வெளியிட்டு இருக்கு. அந்த புள்ளி விவரத்தை நானும் உங்களுக்கு ஷோ பண்றேன். இதை பார்த்து நம்பலாமா நம்ப வேண்டாமான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணலாம். அதாவது போன வருஷம் பிப்ரவரி 24ஆம் தேதி இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சதுல அதுல இருந்து இப்போ வரைக்கும் ரஷ்ய தரப்புல எத்தனை வீரர்களை யுக்ரைனிய வீரர்கள் அழிச்சிருக்காங்க, எவ்வளவு ரஷ்ய ராணுவ தளவாடங்களை அழிச்சிருக்காங்க, எல்லா ஸ்டாட்ஸையும் யுக்ரைன் ராணுவம் டெய்லி பேசிஸ்ல வெளியிட்டு இருக்காங்க. அதுல இப்போ அவங்க கடைசியா வெளியிட்டிருக்க பட்டியல் உங்களுக்காக. இது வரைக்கும் 1,64,910 ரஷ்யன் சோல்ஜர்ஸை யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் வீழ்த்தி இருக்காங்களாம். அண்ட் இந்த சோல்ஜர்ஸ்க்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா 3532 tanks, 6853 armoured combat vehicles, 2568 artilleries, 507 multiple launch rocket systems, 268 air defence systems, 305 military jets, 290 helicopters, 2159 drones, 907 cruise missiles, 18 warships and boats, 5408 vehicles and fuel tanks and 262 special எக்யூப்மெண்ட்ஸை Ukrainian soldiers கபலீகரம் பண்ணியிருக்காங்களாம். இவ்வளோ கலைபரங்களுக்கு மத்தியில் ஒரு ஸ்வீட்டான ஒரு வீடியோ உங்களுக்கு காட்ட விரும்புகிறேங்க. எவ்வளோ அழகான குழந்தை பார்த்தீங்களா? இந்த குழந்தை பேர் மரீனா. 6 வயசு இந்த குழந்தைக்கு. போன வருஷம் மே மாதம் என்ன ஆச்சுன்னா, ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில நடந்த அந்த கடுமையான போரில், இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு அதே போரில் இந்த குழந்தைக்கு பயங்கரமான காயம் ஏற்பட்டிருந்துச்சு. லிட்டரலாக அந்த குழந்தை செத்துடுச்சுன்னு எல்லாருமே நினைச்சாங்க. ஆனால் அந்த குழந்தை என்ன பண்ணுறாங்க, யுக்ரைன் தலைநகர் கீவ் இருக்குல்ல, அங்கே இருக்க ஆக்மெண்டட் சில்ட்ரன் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த குழந்தைய உயிர் பிழைக்க வச்சது மட்டும் இல்லாமல் அவயம் இழந்த அந்த குழந்தைய எப்போ எழுந்து நடக்க வச்சிருக்காங்க. அந்த குழந்தை நடக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறது, முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கறதுலாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த பர்டிகுலர் வீடியோவை எடுத்து வெளியிட்டிருக்கிறது யுக்ரைனோட பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தான்.
Нікому не кажу. Секрет. Секрет, мабуть. Да, бачите, треба швидше йти, переставляти його.
Угу.
І все.
Маринка, я Кеша.
Красавчик.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இந்த அளவுக்கு சர்வதேச அரசியலை புயல் கிளம்பிக்கிட்டு இருக்குல்ல, ஏன்னா ஒரு பக்கம் யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட், இன்னொரு பக்கம் North Korea versus America conflict. இதுக்கு மத்தியில் சீன அதிபர் ஷி ஜின்பிங் ரஷ்யாவுக்கு கிளம்பி வந்திருக்காப்புல. இவரை Putin சந்திச்சு இதுக்கப்புறம் நிறைய அஃபிஷியலான விஷயங்கள் நடக்கவும் போகுது. அமெரிக்கா இந்த விஷயத்தை அவ்வளோ உற்று நோக்கிட்டு இருக்காங்க. தேர்ட் வேர்ல்டு வார்னு ஒன்று ஆரம்பிக்குது அப்படின்னா அதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கே தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ரஷ்யாவும் சைனாவும் எந்த அளவுக்கு அமெரிக்காவை பிடிக்காத நாடுகள்னு சொல்லிட்டு. So Xi Jinping plus Putin equal to target USA. பார்க்கலாம் அமெரிக்கா இதுக்கு என்ன கவுண்டர் ஸ்டேட்மெண்ட்டை விட போறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.